தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை கழிச்சு வந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுத போறீங்க. எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இரநூறு கேள்வியில வந்து தமிழ் நூறு கேள்வி. இந்த தமிழ் வந்து நல்லா தரவா படிச்சிருப்பீங்க. பழைய தமிழ் புத்தகம், புதிய தமிழ் புத்தகம், இலக்கியம், இலக்கிய இலக்கணம், உரைநடைன்னு சொல்லிட்டு ஃபுல்லா தரவா படிச்சிருப்பீங்க. தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தஞ்சு அடிக்கிறதுக்கு ரெடியா இருப்பீங்க. அதே மாதிரி மேத்ஸ்ல இருபதுக்கும் மேற்பட்ட கேள்விகள் அடிப்பதற்கு ரெடியா இருக்கீங்க. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கேள்விகள் தொடுவதற்கு கண்டிப்பாக நீங்க ரெடியா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். சோ மேத்ஸ் ரெடியா இருப்பீங்க, தமிழ் ரெடியா இருப்பீங்க, ஜிஎஸ் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் ரெடியா இருப்பீங்க. சரியா? அந்த ஜிஎஸ்ல ஒரே ஒரு விஷயம், அது என்ன அப்படின்னா polity, I N M, geography, economics, unit eight, unit nine, current affairs, science சொல்லிட்டு அப்படியே ஹிஸ்டரின்னு சொல்லிட்டு நெட்டுக்கும் போயிட்டே இருக்கும். நடுவுல நடுவுல இந்த திருக்குறள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வரும். எது? திருக்குறள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து நடுவுல நடுவுல எட்டி பார்க்கும். அப்படியே நீங்க பாட்டு ஒரு ஸ்பீட்ல போயிட்டு இருப்பீங்க. அப்ப ஆர்டிகல்ஸ் அடிக்கிறான்டா, ஐஎன்எம் அடிக்கிறான்டா, பயோகிராஃபி அடிக்கிறான்டா, என்ன யூனிட் எயிட் அடிக்கிறான்டா, யூனிட் நைன் அடிக்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸ் அடிக்கிறேன், கரண்ட் அஃபேர்ஸ் தெரியாத கேள்வியை எப்படி ட்ரிக் பயன்படுத்தி அடிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. நீங்க பாட்டு ஒரு ஸ்பீட்ல. நடுவுல நடுவுல இந்த திருக்குறள் கேள்வி வந்து அப்படியே தடிமாடு சைஸ்ல ஒரு பேஜ் ஃபுல்லா நிக்கும், இல்ல அரை பேஜ் ஃபுல்லா நிக்கும். சரியா? என்ன இது வேறயா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கணும். அப்ப அப்ப இந்த திருக்குறள் கேள்விகளை தட்டி தூக்குவது எப்படி அப்படிங்கறது அவசியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சரியா? அதுதான் இந்த வீடியோ பார்க்க போறோம். சோ இதான் வந்து நம்ம தி கோட் ரிவிஷனோட கடைசி வீடியோன்னு வச்சுக்கோங்க. தி கோட் ரிவிஷன் சொல்லிட்டு மே ஒன்னாம் தேதியில இருந்து போட்டிருப்போம். எல்லாமே நல்லா படிச்சிருப்பீங்க, எல்லாமே பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபுல் நெட்டுக்கும் போட்டிருப்போம். அதுல பழைய தமிழ் புத்தகம் வந்து சிக்ஸ்த் செவன்த் மட்டும் மிஸ் ஆயிருக்கும். சிக்ஸ்த் செவன்த் வீடியோ மட்டும் மிஸ் ஆயிருக்கும். அது ஏன் அப்படின்னா அது ரொம்ப ஈஸி தான். அதனால என்ன செய்யறேன் அப்படின்னா அந்த பழைய தமிழ் புத்தகத்துல ஆறு ஏழு அதுக்கான கொஸ்டின்ஸ் இருநூறு கேள்வியை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நிப்பாட்டிடுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பிடிஎஃப் இருக்கும், அதை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க, ஒரு டெஸ்ட் மாதிரி எழுதி பாத்துருங்க. அது கீழே ஆன்சர் கீஸ் இருக்கும். சரியா? சோ ஒரு ஃபர்ஸ்ட் இதுல வந்து கொஸ்டின்ஸ் பிடிஎஃப் இருக்கும், அது கீழே ஆன்சர் கீஸ் இருக்கும். அப்புறம் ஆன்சர் கீஸை செக் பண்ணுங்க. ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்க. சரியா? சோ அப்ப அதையும் படிச்சீங்க அப்படின்னா தமிழ் முடிஞ்சு. சோ ஆக மொத்தத்துல ஃபுல் நெட்டுக்கு முடிக்கிறோம். அதுல இந்த திருக்குறள் இருக்குல்ல, திருக்குறள் கேள்வி வந்து நடுவுல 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 இந்த கௌசிக் வந்தா அப்படி மாதிரி நடுவுல நடுவுல எட்டி பார்க்கும். இலக்கியம் கேள்வி எல்லாம் விடுங்க, நீங்க தமிழ்ல படிச்சதா இலக்கியம் கேள்வியில வரப்போகுது. எனக்கு என்னன்னா இந்த ஜிஎஸ் எழுபத்தஞ்சு கேள்வியில சயின்ஸ், ஏன்னா சயின்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் அடிக்கணும். சரி, அது ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திருக்குறள் சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான். மத்தபடி கரண்ட் அஃபேர்ஸ்ல தெரியாத கேள்விகள் அடிச்சலாம் வச்சுங்களா, எல்லாம் வேற விஷயம். சரியா? ஒன்னு ரெண்டு கேள்வி தெரியலனா கூட அது ஈஸியா அடிச்சலாம், ஏதாவது ட்ரிக்கை பயன்படுத்தின்னு வச்சுங்களேன். சரியா? ஏதாவது ஒண்ணு செஞ்சு. ஆனா இந்த திருக்குறள் கேள்வி இருக்குல்ல, அதையும் வந்து நம்ம வந்து தட்டி தூக்கணும். ஏன்னா வந்து நம்ம எய்ம் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, நம்ம போஸ்டிங் வாங்குறது ஒரு எய்ம். நம்ம எப்படியா இந்த வருஷம் போஸ்டிங் வாங்கணும், எப்படியாவது வந்து லைஃப் செட்டில் ஆகணும், எப்படியா அறுபது வயசு வரைக்கும் நம்ம லைஃப் செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம எய்ம். அந்த எய்ம்ல வந்து ஒரே புள்ளியில நம்ம எல்லாம் இணையணும். ஒரு புள்ளியில நம்ம எல்லாம் இணைஞ்சா மட்டும்தான் அடிச்சு தூக்கிட்டு போக முடியும். சரியா? அதாவது வந்து நாளை கழிச்சு நீ எக்ஸாம் நல்லபடியா எழுதுவீங்க, ஒரு பிரச்சனையும் இல்ல, நல்லபடியா எழுதுவீங்க. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி வரும் கண்டிப்பா. அதுல எந்த மாற்றத்துல தெரியாத கேள்வி வந்தா கூட சமாளிக்கிறதுக்கு ஒரு ரெடியா இருப்பீங்க நீங்க. சரியா? அதனால எந்த மாற்றமும் இல்ல. நீங்க பயப்படுறதெல்லாம் வந்து டைம் வேஸ்ட். ஏன் நான் சொல்றேன்னா, நீங்க பயப்படுறது வந்து மறந்து போயிடுமோ அதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்க பயப்படுறது வந்து எதுக்காக இருக்கணும்னா, அந்த தெரியாத ஒரு பத்து கேள்வி இருக்கும்ல, அது ஏதாவது வந்தா என்ன செய்யறது, அவ்வளவுதான். மற்றபடி மறந்து போறாலும் மறந்து போகாதுங்க, எல்லாம் ஞாபகம் வந்துருங்க. ஏங்க நீங்க வேற என்ன சும்மாவா, தமிழ் மேத்ஸ் ஜிஎஸ்ல எல்லாம் ஞாபகம் வந்துருங்க. சரியா? சோ ஓகே, திருக்குறள் கேள்விகளை எப்படி அடிப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் வச்சு பார்ப்போம். சரியா? பெரும்பாலும் நம்ம ட்ரிக்ஸ் சொல்லியிருப்பேன்ல, தெரியாத கேள்வி எப்படி அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ட்ரிக் பார்த்திருப்போம். அந்த அஞ்சு ட்ரிக் தான் மோஸ்ட்லி இங்கேயும் பயன்படுத்தப்படும். சரியா? ஆனா திரு திருவள்ளுவர் வேர்ஷன்ல அது பயன்படுத்தப்படும். சரியா? அதாவது திருவள்ளுவருக்கு ஒரு வேர்ஷன் இருக்கு, அந்த அஞ்சு ட்ரிக் அவருக்கு ஏத்த மாதிரி பயன்படுத்தணும். ஒரு கிளாசிக்கல் பழங்காலத்துல எப்படி அந்த ட்ரிக்கை பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி பயன்படுத்தணும். சரியா? சோ உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். இப்ப இந்த கேள்வியை கவனிங்க. What is the main duty? Tamil students and English students Thirukkural கேள்வியை மட்டும் ரெண்டு லாங்குவேஜ்லயும் பாருங்க. குறிப்பா இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல பாருங்க. அது ஏன் நான் சொல்றேன், போக போக உங்களுக்கு புரியும். சரியா? What is the main duty of the loving parent to their children? தந்தை மக மகன் காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறது? தந்தை வந்து மகனுக்கு ஆற்றக்கூடிய நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எதனை குறிப்பிடுகிறதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க, திருக்குறள் சம்பந்தப்பட்ட கேள்வி ஜிஎஸ்ல விடுங்க. திருக்குறள் கேள்வியில நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆப்ஷன்ஸ்ல எது பெருசா இருக்கோ அது மோஸ்ட்லி ஆன்சரா இருக்கும். நான் சொல்றது மோஸ்ட்லி ஆன்சரா இருக்கும், பெரும்பாலும் ஆன்சரா இருக்கும்னு சொல்றேன். நூறு சதவீதம் சொல்ல பெரும்பாலும் ஆன்சரா இருக்கும். ஆனா பார்த்த வரைக்கும் அப்படிதான். அப்படி இது எல்லாமே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஸ்டின்ஸ். சரியா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே ரீசென்ட் ட்ரெண்ட், அதை வச்சே பார்த்துடலாம். இங்க பாருங்களேன், what is the main duty of the loving parent to their children? தந்தை மகன் காற்றும் நன்றி என திருக்குறள் எதனை குறிப்பிடுகிறதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம ஆல்ரெடி சொல்லியும் நாலு ஆப்ஷன்ல எது பெருசா இருக்கோ அது கண்டிப்பா ஆன்சரா இருக்கும். இது நாலாவது ஆப்ஷன் கண்டிப்பா பெருசா இருக்கு. அவையத்து முந்திருப்ப செயல், to gain the foremost place among the wise அப்படிங்கிறது பெருசா இருக்கு. இருந்தாலும் நம்ம செக் பண்ணிக்குவோம் மீதி மூணு ஆப்ஷனையும். திருவள்ளுவர் மாதிரியே யோசிக்கணுங்க, ஒரு சித்தாந்த ரீதியில யோசிக்கணும், ஒரு தத்துவ ஞானியாவே நீங்க மாறணும். இப்படிதான் சொல்லியிருப்பாரு திருவள்ளுவர், இது பாசிட்டிவா இருக்கு, இதை பத்தி தான் பேசியிருப்பாரு, இதெல்லாம் பத்தி பேசியிருக்க மாட்டான்னு சொல்லிட்டு நீங்க அடிக்கணும். சரியா? ஏன்னா தமிழ்லயும் வந்து திருக்குறள் அதை சார்ந்த அணி கொஸ்டின்ஸ் வந்து தமிழ்ல கேட்பாங்க. இங்கிலீஷ் இது ஜிஎஸ்ல பொறுத்த வரைக்கும் அது வேற விதமா கேட்பாங்க. அதனால வந்து அதிகமா அதுபடி யோசிங்க. டு ஈச், அதாவது to teach to earn money, பொருள் பொருள் ஈட்ட செய்தல். தந்தை வந்து மகனுக்கு ஆற்றக்கூடிய மிக சிறந்த பணிங்கிறது என்ன? எப்படியாவது பணத்தை சம்பாதிக்கணும்னு சொல்லி தரதா அப்படி சொல்லியிருப்பாரா திருவள்ளுவர்? வாய்ப்பே இல்ல. கெட் the married, கல்யாணம் ஆனோம், துறவு துறவுன்னு சம்பந்தப்பட்ட குரல், துறவு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏகப்பட்ட சொல்லியிருக்காரு திருவள்ளுவர். சரியா? அதனால அதுவும் சொல்லியிருக்க மாட்டாரு. சென்ட் தம் டு வார், பேரிட பேரிட போரிட செய்தல், போருக்கு வந்து தயார்படுத்துறது. இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு இருக்கு பாருங்களேன். போருக்கு தயார் செய்யறதுனா போருக்கு மட்டும் தயார் செய்த மாதிரி இருக்கு. பொருள் ஈட்ட செய்யறதுனா அந்த பொருளை மட்டும் ஈட்ட செய்யற மாதிரி இருக்கு. இல்லறம் ஏற்க செய்தல்னா இல்லறம் அந்த அந்த திருமணம் மட்டும் செய்து கொடுக்குற மாதிரி இருக்கு. எல்லாமே ஸ்பெசிபிக்கா இருக்கு. ஆனா மூணாவது ஆப்ஷன் பாருங்களேன், அவையத்து முந்திருப்ப செயல், அதாவது to gain the foremost place among the wise, எல்லாத்துலயும் டாப்ல நில்லுன்றாரு. எல்லாத்துலயும் டாப்ல நின்று கற்றவர் அவை இருக்குல்ல, இது என்ன அர்த்தம்னா இங்க பாருங்க, தந்தை மகற்காற்றும் நன்றிங்கிறது தங்கு, அதாவது குரலே அப்படியே கண்டினியூஸா வருது. தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்திருப்ப செயல்ங்கிறாரு. ஒரு அவை, ஒரு அவையில நீ தான் டாப்ல இருக்கணும்.
நீ எவ்வளவு இந்த தந்தை வந்து மகனுக்கு என்ன சொல்றாரு பாருங்க, கற்றவர் அவை இருக்குல்ல, கற்றோர் அதாவது அறிவுள்ள கம்யூனிட்டி இருப்பாங்களா, சமூகம் இருப்பாங்களா, அந்த சமூகத்துல நீ தான் டாப் ஒண்ணுங்கிறாரு அப்படிங்கிறாரு திருவள்ளுவர். கெட் the first பிளேஸ்ங்கிறாரு. Get the first place, நீ தான் வந்து டாப்ல நிக்கணுங்கிறாரு. கற்றோர் அறையில, கற்றோர் அவையில, கற்றோர் அவையில நீ தான் டாப்ல நிக்கணுங்கிறார். அப்ப இததான் சொல்லியிருப்பாரு. ஏன்னா மீதி மூணு ஸ்பெசிபிக்கா கல்யாணம் பண்ணு, என்ன கல்யாணம் பண்ணு, பணத்தை சம்பாரி, போருக்கு போன்னு ஸ்பெசிபிக்கா இருக்கு. ஆனா இது இது மூணுமே, இந்த மூணு விஷயமே மூணாவது இருக்குல்ல, அதாவது நீ எல்லாத்துலயும் டாப்பா இருந்தா எல்லாமே அடைஞ்ச மாதிரி தானே இருக்கும். அப்ப கண்டிப்பா சீதா ஆன்சரா இருக்கும்னு சொல்லிட்டு அடிங்க. ஒரு ஒரு தத்துவ ஞானி மாதிரியே பார்த்து அதை யோசிக்கணும், திருவள்ளுவர் மாதிரியே யோசிக்கணும். சரியா? So option C is the answer. To gain the foremost place among the wise. What according to Valluvar is the grammar to conquer the desires of all the five senses? ஐம்புலங்களையும் அடக்கி ஆள்வதையும் அப்புலன்கள் விரும்புவற்றை எல்லாம் விட்டு விடுவதையும் எதற்குரிய இலக்கணமாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். சரியா? நல்லா கவனிங்க. விரும்பினவற்றை எல்லாம், அதான் சொல்றேன்ல, பைலிங்குலா திருக்குறள் கொஸ்டினை பார்க்கணும், பைலிங்குலா பார்க்கணும். தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் இங்கிலீஷ்ல பார்க்கணும், இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் தமிழ்ல பார்க்கணும், ரெண்டுலுமே பார்க்கணும். சரியா? இங்க பாருங்களேன், விரும்பினவற்றை எல்லாம் விட்டு விட்டு விடுவது, விரும்பவற்றை எந்த பொருள் மேலேயும் ஆசைப்படாத, ஐம்புலங்களை அடக்கிடு. சரியா? எல்லாத்தையும் எந்த பொருள் மேலே ஆசைப்படாத. ஏன்னா அதான் விரும்பினவற்றை எல்லாம் விட்டு விடுவது, எது மேலேயும் அக்கறை செலுத்தாத, வாழ் வாழ்வே மாயம். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்ல போதா நம்ம நம்ம பாட்டி சொன்ன பழமொழியில இழுத்துட்டு வந்துருங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்த பழமொழிகள், படத்துல சொன்னது எல்லாத்தையும் யோசிங்க. படத்துல சொன்னது, காட்சிகள், இது வரைக்கும் வாழ்ந்ததுல என்னெல்லாம் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க, அப்பா அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, பாட்டி தாத்தா என்ன சொல்லி, எல்லாத்தையும் யோசிங்க. சரியா? எல்லாத்தையும் பொருள் மேல ஆசைப்படாதப்பா. ஏன்னா எது மேலேயும் ஆசைப்படாம வாழு அப்படின்னா அது எதுக்கு எதுக்கு ஈடாகும், அது எதுக்கு அப்படியே ஒத்து போகக்கூடியது? முதுமை ஆன்டிகுட்டியா, குறிக்கோள் பெர்சவரன்ஸா, துறவு ஆப்ஷன்ஸா, கல்வி எஜுகேஷனா, எதுக்கு வந்து கரெக்டா ஒத்து போகக்கூடியது? துறவு is answer. பார்த்தாலே தெரியுது. சரியா? பார்த்தாலே தெரியுது. மோடி வந்து ரீசெண்டா, நம்ம பிரதமர் மோடி வந்து ரீசெண்டா விவேகானந்தர்ல வந்து ஒரு ஒரு இருக்கிறப்ப அவர் சொன்னார், ஒன்னு சொல்றாரு, எனக்கு எது மேலேயும் பற்றில்லாத மாதிரி ஒண்ணு நான் ஒண்ணு உருவாகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அது விமர்ச அவன் மேல விமர்சனம் இருக்கும், ஆதரவு இருக்கும், அதெல்லாம் விடுங்க. அவர் சொன்ன வார்த்தையை மட்டும் எடுத்துங்க. எது மேலேயும் எனக்கு பற்றில்லாத ஒரு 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 நிலை எனக்கு உருவாது, எது மேலாவது பற்றில்லாத ஒரு நிலை உருவாது. இது வந்து முன்னாடியே வந்து விவேகானந்தர் சொன்ன விஷயம். விவேகானந்தர் இதை தான் சொல்லியிருப்பாரு. சரியா? விவேகானந்தர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சா போய் பாக்குறப்ப விவேகானந்தர் பேச பேச ராமகிருஷ்ண பரமஹம்சா வந்து மெய் மறந்த விவேகானந்தரை பார்த்துட்டு இருந்தாரு. கூப்பிட்டார் விவேகானந்தா, கூப்பிட்டு எங்க எங்க இருந்த இத்தனை நாளா ஒண்ணுதான் நான் தேடிட்டு இருந்தேன், இந்த உலகமே பொருள் பொருள் நோக்கி ஓடுது, ஆனா எனக்கு வந்து பொருள் மீது எந்த ஆசையும் இல்ல, எனக்கு அடுத்தபடியா ஒன்னதான் நான் பாக்குறேன், அது பொருள் மீது எந்த ஆசையும் இல்லாம ஒரு துறவு மனப்பான்மையிலே பேசுறியே அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாரு. அதான் நீங்க திருக்குறள் கொஸ்டினை நீங்க அப்படியே வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், மற்ற தலைவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், பாட்டி தாத்தா சொன்ன விஷயங்கள் அப்படியே அலசுனீங்கன்னா ஆன்சர் அடிச்சலாம் துறவுன்னு சொல்லிட்டு. துறவு வாழ்க்கை இது ஈஸி தான் கொஞ்சம். சரியா? இவ்வளவு பேசக்கூட அவசியம் இல்லை, ஈஸியா அடிச்சிருவீங்க.
Valluvar compares the uneducated to, கல்லாதவர்களை வள்ளுவர் எதனுடன் ஒப்பிடுகிறார்? எப்பவுமே குரூப்ல டூப் ஆன்சரா இருக்கும். குரூப்ல டூப்பு பெருசாகிற ஆன்சர் அது எல்லாமே இதுக்கு ஒத்து போகும். இருந்தாலும் கூட நான் திரும்ப சொல்றேன், இருந்தாலும் கூட லாஜிக்கா செக் பண்ண வேண்டியது அவசியம். சரியா? ஆஹ் கல்லாதவர்களை அன்எஜுகேட்டரை யாரோட ஒப்பிடுகிறார்? சரியா? ஃப்ரெண்டு, டெவில், பேய், பூதம், கூற்றம், டெத்து, விலங்கு. இந்த மூணு ஆப்ஷனை பாருங்களேன், எல்லாம் ஒரே மாதிரி இல்ல. பேய், பூதம், செத்தான் எல்லாமே பேய் சம்பந்தப்பட்ட விஷயமாவே இல்ல. பேய், பூதம், கூற்றம் எல்லாமே ஒரே பேய், காஞ்சனா, அரண்மனை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு காட்டுது. சரியா? ஆனா இது ஒண்ணு மட்டும் தனித்து காட்டுது. விலங்குன்னு ஒரு உயிரின உயிரினத்தை காட்டுது, ஒரு உயிருள்ளதை காட்டுது. மீதி மூணு வேற வேற மாதிரி காட்டுது. அப்ப ஆன்சர் வந்து விலங்கு is answer. Uneducated வந்து விலங்கோட ஒப்பிடுகிறார். சரியா? நம்மளே இதை எப்படி நம்ம வந்து எப்படி சார் எல்லாம் வாழ்க்கையில எங்க சார் பேசியிருக்கோம்? நீங்க ஏதாவது சொன்னீங்களே சார், பழமொழி எல்லாம் யோசிச்சு பாருங்க. நீங்களே நம்ம வாழ்க்கையில நம்ம பாட்டி தாத்தா எல்லாம் சொல்லுவாங்களே, பாட்டி தாத்தான்னு இல்ல, ஜென்ரலா மத்தவங்க சொல்லுவாங்களே, எல்லாத்துக்கும் அவங்களே இழுக்கிறேன்னு கேட்காதீங்க. ஜென்ரலா சொல்லுவாங்களே, ஏண்டா உனக்கு ஆறு அறிவு தானே இருக்கு, அஞ்சறிவு அஞ்சறிவு இருக்கு, அஞ்சறிவு உள்ள விலங்கா நீயே, அஞ்சறிவு உள்ள விலங்கா நீ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆறு அறிவு உள்ள மனுஷன் தானே நீயே. அப்பனா பாருங்களேன், ஆறு அறிவு உள்ள மனுஷன் தானே நீயே, உனக்கு தெரியாதடா, படிச்சவன் தானே நீயே, படிக்காத விலங்கா, படிக்காத அஞ்சறிவு அஞ்சறிவா அப்படின்னு விலங்கு தானே ஒப்பிடுறாங்க பாருங்க. சரியா? அப்ப அனிமல் is the answer. என்ன சோ அப்படி அப்படியே தான் அடிச்சிடணும். சரியா? அனிமல், விலங்கு is the answer. இந்த விலங்கு அன்எஜுகேட்டட் விலங்குங்கிறதுக்கு இந்த அனிமல் ஒரு படம் வந்துச்சு, அதுல அந்த ஹீரோ கூட லூஸ் தரமா ஏதாவது பண்ணிட்டு இருப்பான், அவனுக்கு படிக்காத மாதிரி வச்சுங்க. சரியா? Who according to Valluvar will gain heaven? புத்தேன் உலக வாழ்க்கையை யார் உறுதியாக வாழ்வர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். சரியா? இது இங்கிலீஷ்ல பாருங்க, இது நல்லா பாருங்க. வள்ளுவர் will gain ஹெவன்ங்கிறாரு. யாருப்பா சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்? யாருப்பா சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர் யாருங்கிறார். அப்ப one who is honest, one who never lies, one who never slanders, அதாவது புறங்கூறாதார். ஒன் is never angry, புறங்கூறாதார் ஒருத்தர். இப்ப நாலு பேர் உங்க கண்ணு முன்னாடி நிக்கிறாருப்பா, நிக்கிறாங்க. இப்படி யோசிங்க, இந்த கொஸ்டின் அப்படி யோசிங்க. நாலு பேர் உங்க கண்ணு முன்னாடி நிக்கிறான். ஒருத்தன், எப்பா உன்னோட சிறப்பு அம்சம் சொல்லு. சார் நான் நேர்மையா இருக்கக்கூடியவன் சார், நேர்மையானவன் சார் நான். எப்பா ஒன்றுப்பா நான் பொய் பேச மாட்டேன் சார். எப்பா ஒன்றுப்பா நான் கோவப்பட மாட்டேன் சார். எப்பா ஒன்றுப்பா நான் யாரையும் புறங்குறாம வாழ்வேன் சார். புறங்கூறாதா, ஒன்னு நெவர் ஸ்லாண்டர்ஸ். சரியா? இந்த நாலு பேர் சொன்னால உங்களுக்கு எது இருக்கும், எது வந்து கச்சிதமா ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும்? இல்ல இந்த ஹானஸ்டுக்குள்ளேயே எல்லாமே அடங்கிடாது. ஒருத்தன் நேர்மையா இருக்கானாலே இவன் பொய் சொல்லாத மாதிரி தானே இருப்பான். நேர்மையா இருக்கனால பொய் சொல்லாத ஒரு நபரா தான் இருப்பான், எப்படியும் புறங்கூறாத ஒரு நபரா தான் இருப்பான். நேர்மையா இருக்கிறவன் எப்படியும் ஒரு ரெண்டு ஆப்ஷன் கிட்ட அடங்கிருதுல. அப்ப அப்ப நாலு பேர்ல டாப் மோஸ்ட் பெஸ்ட் யார் அப்படின்னா honest. Honesty is the best policy. Honesty is the best policy. ஒரு அரசியல்வாதிக்கு வேண்டியது ஹானஸ்ட்.
ஒரு அரசு அதிகாரிக்கு வேண்டியது ஹானஸ்ட். ஒரு ஒரு மாணவர், ஒரு மாணவி, அதாவது மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் வேண்டியது ஹானஸ்ட். ஒரு மருத்துவருக்கு வேண்டியது ஹானஸ்ட். ஒரு லாயருக்கு வேண்டியது ஹானஸ்ட். அப்ப ஹானஸ்ட்ங்கிறது அடிப்படை. It's a fundamental basic philosophy for the human being. So அப்ப கண்டிப்பா வள்ளுவர் ஹானஸ்ட் தான் அப்படி சொல்லியிருப்பாருன்னு அடிங்க. ஆன்சர் is honest. திருடாதார். சரியா? அது திருடாதாங்கிறாங்க, ஆனா இங்கிலீஷ்ல ஹானஸ்ட்னு வருது. Who know not with the world in harmony to dwell, many may many things have learned but nothing well. Who is referred to as fool in spite of vast learning? Men without riches, men without grace, men without fame, men who cannot live in harmony with the outside world. எப்பவுமே பெருசாகிற ஆன்சரு ஆப்ஷன் டி தான் ஆன்சர். சரியா? இப்ப பாருங்களேன், பல கற்றும் கல்லார் அறி அறிவில்லாதார் என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுறார்னா உலகிலோடு ஒப் வாழாதார். அதாவது உலகத்தோட ஒப்பிட்டு, அதாவது உலகத்தோட சேர்ந்து யாரெல்லாம் வாழாம இருக்காங்களோ அவங்கள கற்றும் கல்லாதவங்கிறாங்க. சரியா? இது நம்ம வள்ளுவர் சொல்றாரு. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு நூறு சதவீதம் இப்படி ஏத்துக்க முடியாது. ஏன்னா இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா மைக்கேல் ஃபாரடே ஒரு நபர், அவர்லாம் வந்து தனித்து தான் இருப்பாரு. உலகத்தோட உலகத்தோட எந்த ஒற்றிலாம் வாழ மாட்டார். அவரும் ஒரு சிந்தனை இருக்கும். அவரெல்லாம் பைத்தியக்காரன் சொன்னாங்க. யாரு? ஃபாரடேவை. ஆமா, கரண்ட் ஒயர்ல தான் போகுதுன்னு சொல்லிட்ட சமூகம் ஒரு சமூகத்தை மாத்தி கரண்ட் ஒயர்ல மட்டும் போல, கரண்ட் ஒயருக்கு வெள்ளையும் போகுது. அது உங்க கண்ணுக்கு தெரியல, ஒயருக்கு வெள்ளையும் கரண்ட் இருக்குப்பா. அதுக்கு பேர் மின் புலன், காந்த புலன், அதாவது எலக்ட்ரிக் ஃபீல்டு, மேக்னெட்டிக் ஃபீல்டு முதல் முறை உலகத்துக்கு சொன்னவரே மைக்கேல் ஃபாரடே. எல்லாம் பைத்தியக்காரன். லைட்ல வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்னு அலைகள் ஒண்ணு இருக்குன்னு சொன்னாரு, பைத்தியக்காரன் ஃபாரடேவை. ஆனா இன்னைக்கு டேட்டுக்கு அவர் சொன்ன அந்த விஷயம் தான் எலக்ட்ரிக் மோட்டார். மோட்டார்னு ஒரு விஷயம் உருவானதுக்கான காரண கர்த்தாவே அதுதான். அப்ப இந்த விஷயம் இருக்குல்ல, இந்த விஷயங்கிறது ஆஹ் நூறு சதவீதம் அப்படி இருக்காது. உலகத்தோட ஒத்துதான் வாழணுங்கிறது கரெக்டு தான், என்ன கரெக்டு தான். ஆனா அது வந்து ஒரு பிற்போக்கு சிந்தனையா கூட இருக்கலாம். என்ன அதான் இருந்தாலும் கூட பெருசா எதுவும் இருக்காது, ஆன்சரா இருக்கும். மற்றபடி மற்ற ஆப்ஷன்ஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அதை விட இதுதான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு தோணும். சரியா? உலகிலோட வாழாதார். Right. What does Valluvar start about persons who will give away even their bones to the loved ones? என்பம் என்பும் உரியர் பிறக்கு என்று வள்ளுவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஈவன் their, Tamil இங்கிலீஷ்ல பாருங்க, இங்கிலீஷ் தமிழ்ல பாருங்க, ஏதாவது ஒண்ணு பாருங்க. He give away even their bones to the loved ones. சரியா? அதாவது அதாவது லவ்ட் ஒன்ஸ், எனக்கு பிடிச்சவங்கள்ட்ட நான் எல்லாமே கொடுக்குறேன். எலும்பு போன்ஸ் அப்படிங்கிறாங்க, அப்படி பார்க்காதீங்க, வேற மாதிரி பாருங்களேன். என் உயிரையும் கொடுக்குறேன் அப்படி வச்சுக்கோங்க, என் உயிரையும் நான் நேசிச்சவங்களுக்கும் கொடுக்குறேன் அப்படின்னா நான் எப்படிப்பட்ட ஆளு, அப்படின்னா என்னோட எந்த குணத்தை பத்தி பேசுறது அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. நான் மாண்புடையாரா, நான் பண்புடையாரா, நான் அறிவுடையாரா, நான் அன்புடையாரா? இந்த நாள்ல எது வரும்? இது ஈஸி தான். சரியா? ஈஸி தான், அன்புடையார். சரியா? இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். என்ன நம்ம நம்ம நேசிக்கிறவங்க, இந்த படத்துல டைலாக் பார்த்திருப்பீங்க, ஏமா நீ என்ன வேணா கேளுமா, லவ் பண்றவங்க சொல்லுவாங்க, என் உயிரை வேணா கொடுக்குறேன் அப்படிங்குவான், என் உயிரையே எடுத்துக்கோ அப்படிங்குவான். சரிங்க உயிரை கொடுங்க அப்படின்னா அது அது அப்படின்னு ஜகா வாங்குவான். அது அந்த மாதிரிலாம் பார்த்திருப்பீங்க. சரியா? அப்ப அன்புடையார் is answer. What are the three things to be shunned in order to dispel pain and sorrow? நாம் நாமம் கெட கெடுநோய் என்று வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? சரியா? ஷண்டுனா அவாய்டட்னு அர்த்தம், ஷண்டுனா அவாய்டட்னு அர்த்தம். சரியா? அடுத்து group two group two English medium கவனிச்சுக்கோங்க. ஷண்டுனா அவாய்டடு, என்ன டிஸ்பெல்னா டிஸப்பியர், அதை நீக்குவதுன்னு அர்த்தம். அப்புறம் என்ன அர்த்தம் பாருங்களேன் இந்த கொஸ்டின், இந்த இதுக்கு இங்கிலீஷ்லயும் சரி தமிழ்லயும் சரி, பெயின் அண்ட் சாரோ. சரியா? இந்த வலியை வந்து நீக்குவதற்கு எதை நம்ம வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும்ங்கிறாங்க. வலியை வலி இருக்கக்கூடாது அப்படின்னா எதை தவிர்த்துக்கணும்? வலி இருக்கக்கூடாது அப்படின்னா எதெல்லாம் தவிர்க்கணுங்கிறாங்க. இப்ப வலி இருக்கக்கூடாதுன்னா எதெல்லாம் தவிர்க்கணும்னா கண்டிப்பா அது வந்து நெகட்டிவான விஷயங்களா தானே இருக்கணும். சரியா? அப்படி பாருங்க, அறிவு அன்பம் பாசம் வந்து பாசிட்டிவ், இதெல்லாம் தவிர்த்தா அவ்வளவுதான், நம்ம மனுஷனுக்கு அடையாளமே போயிடும். ஆஹ் இதுலயும் வெகுளி அழுகையெல்லாம் வருது, அதாவது ஹாப்பினஸ் உவகையெல்லாம் வருது. ரைட்டா? அதுவும் வராது. இது மூ இது ரெண்டுல தான் ஏதோ ஒன்று ஆன்சர். சரியா? ஆஹ் வலி இல்லாம வாழணும்னா எதை தவிர்க்கணுங்கிறாங்க. அச்சம், அச்சமை தவிர்த்தா வலி இல்லாம வாழலாம். ஆனா அதை விட இதை கவனிங்க, காமம் வெகுளி மயக்கம், மயக்கம் காமம். சோ இந்த மூணு இதுலயும் கம்பேர் பண்ணி பாக்குறப்ப ஆட் மேன் அவுட் மாதிரி ஆப்ஷன் ஏ தான் தெரியுது. Lust, wrath and delusion, lust, wrath and delusion. சரியா? சோ அப்ப நமக்கு lust, wrath and delusion option A தான் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடலாம். சோ ரெண்டு ஆப்ஷன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். What is compared by Valluvar to the sweet music of veena? வீணையை யாழை விட இனிமையானது என்று வள்ளுவர். இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். சரியா? அதனால வந்து தெரியாதவங்களுக்கும் சொல்றேன். மழலை சொல், மழலை சொல் கேளாதோன்னு சொல்லுவாங்க, சைல்ட்ஸ் பேபிள். சரியா? மத்தெல்லாம் ஆன்சர் வராது. குழந்தையோட சொல் தான் வந்து ரொம்ப இனிமையா, யாழை யாழை விட இனிமையானதுன்னு சொல்லுவாரு. எப்படியோ எப்படியும் இந்த கவிஞர் சொல்லு, கிளியின் சொல்லு, காதலி சொல்ல, காதலி சொல்ல, அம்மா அம்மா என்னமா என்னமா பாடுற நீ, யாழை விட இனிமையா இருக்கு. இதெல்லாம் வந்து படத்துல வேணா சூப்பரா இருக்கும். சரியா? அந்த காதலனுக்கு வேணா சூப்பரா இருக்கும். ஆனா உலக சமூகத்துக்கு அப்படி யோசிச்சு பார்க்கணும். அப்ப அப்படி இருக்காது ஆன்சரு. கவிஞர் சொல் வந்து கவிஞருக்கும் சூப்பரா இருக்கும், கேட்கறவங்க சூப்பரா இருக்கும். ஆனா இனிமை யாழை விட இனிமையானது. அப்ப யாழை விட இனிமையானதுன்னா கிளின்னு சொல்ல தூக்கிடுங்க. மழலை சொல், மழலை சொல் கேளாதான்னு சொல்லுவாங்க. சரியா? குழந்தை கத்தும், மே மே அம்மா அது வேணும் இந்தா அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அதுதான் வந்து நல்லா இனிமையா இருக்குங்கிறாங்க. சரியா? கேட்டுட்டே இருக்கலாம்னு தோணும். குழந்தை பேசுறது வந்து கேட்டுட்டே இருக்கலாம்னு தோணும்.
To which section the following kural belongs to? நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும் என்ற குறள் எந்த அதிகாரத்தில் அமைந்துள்ளது? Okay okay okay. ஊழ் கல்வி பெருமை நிறையழிதல். இந்த கல்வி பெருமையை தூக்கிடுங்க, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு. ஏன்னா ரெண்டும் பொதுவான ஒரு விஷயம் மாதிரி இருக்கு. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று ஆன்சர். ஊழு நிறை அழிதல். சரியா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஊழ்னா வந்து தலைவிதின்னு அர்த்தம், ஃபேட், தலைவிதின்னு அர்த்தம். இந்த குறளுக்கு வந்து கரெக்டா அந்த தலைவிதி பொருந்தது. நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும். நீ என்னதான் பல நூல்கள் கட்டினாலும், அதாவது என்னதான் நீ பல நூல்களை நீ வந்து ஸ்டடி பண்ணாலும் கட்டினாலும் இருந்தாலும் கூட உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ், உன்னோட இயற்கை அறிவுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் உன்னை காப்பாத்துங்கிறாங்க. உன்னோட இயற்கை அறிவு தான் வந்து ஒரு உய அறிவே மிகும் அப்படிங்கிறாங்க. உன்னோட இயற்கை அறிவு, அனுபவ அறிவு, உன் உள் மனசுக்குள்ள தோன்றிய அறிவு, அதான் உனக்கு தலைவிதிங்கிறாங்க. சரியா? அதான் உனக்கு மிகுந்த அறிவுங்கிறாங்க. அப்ப ஊழ் is the answer. சரியா? பிளஸ் ஆப்ஷன்ஸ்லயும் பாத்தீங்கன்னா ஒரு ஆட் மேன் அவுட் மாதிரி தெரியுது, ஒரு மாதிரி வித்தியாசமான கவிஞ கவிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் மாதிரி தெரியுது. மற்ற எல்லாம் பொதுமையான சொல் மாதிரி இருக்கு. சரியா? Okay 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 okay. Valluvar compares the possibility of வாட்சிங் a tusker fight from a hill. ஒரு கோட்டையில யானை போற வந்து பாக்கறா பார்த்தா எப்படி தெரியுது அப்படிங்கிறாங்க. சரியா? Actions of the wealthy doing business, actions of the unwealthy, actions of the graceful, action of the valiant. பொருளுடையவர் செய்யும் செயல், பொருளற்றவர் செய்யும் செயல், அருளுடையவர் செய்யும் செயல், வலிமையுடையவர் செய்யும் செயல். யானை போர் அப்படிங்கிறாங்கனாலே நமக்கு வலிமைன்னு சொல்லிட்டு தான் வரும். சரியா? இருந்தாலும் கொஞ்சம் யோசிக்கணும். அருளுடையவர் அருள்னா இங்க இங்க வந்து பெரிய போரை பத்தி, ஒரு ஃபைட், ஒரு வீரத்தை பத்தி பேசுறாங்க, இல்லைன்னா ஒரு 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 இதை பத்தி பேசுறாங்க. அப்ப அருள்ங்கிறது வராது. பொருளற்றவர் செய்யும் செயல் நெகட்டிவ்ல இருக்கு, அது கண்டிப்பா வராது. சோ மீதி இது ரெண்டுல தான் ஏதோ ஒரு ஆன்சர். பொருளுடையவர் செய்யும் செயல், வலிமை உடையவர் செய்யும் செயல், இது ரெண்டுல ஏதோ ஒரு ஆன்சர் வரும்னு வச்சுக்கோங்களேன் தெரியாதவங்க. இப்ப இது இங்கிலீஷ்ல பாருங்க, இங்க எல்லாத்துலயும் செய்யும் செயல் செய்யும் செயல்னு கொடுத்துருக்காங்களா? ப்ரீவியஸ் கொஸ்டின் தான். ஆனா இங்க நல்லா பாருங்களேன், எல்லாத்துலயும் இப்படி கொடுத்துட்டு இங்க டூயிங் பிசினஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. இங்க டூயிங் பிசினஸ் கொடுக்கல, இங்க டூயிங் பிசினஸ் கொடுக்கல, இங்க டூயிங் பிசினஸ் கொடுக்கல, இங்க கொடுத்துருக்காங்க. அப்ப இதான் ஆன்சரா இருக்கும். சரியா? அப்பனா கேள்வி எடுக்கிறவங்க எப்படியாவது ஒரு கரெக்டான உண்மையான ஆன்சரை நீட்டிச்சு அவங்களுக்கு எப்படியாவது வழங்கிடணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ரொம்ப thanks கேள்வி எடுக்கிறவங்க, ரொம்ப thanks நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா உண்மையை அப்படியே சொல்லணும்னு நினைக்கிறீங்க தெரியுமா? அந்த ஃபுல்லா நம்ம சொல்லிடுவோம், ஃபுல்லாவே நம்ம பேசிடுவோம், மனசுல இருக்கிறதெல்லாம் பேசிடுவோம், உண்மையான ஆன்சரை சொல்லிடுவோம். அதுதான் இங்க வந்து ஆன்சரா இருக்கு. சரியா? ஆப்ஷன் ஏ அப்படின்னு சொல்லிட்டு. ரைட்டா? To whom does Thiruvalluvar compare the toddy drinkers? கள் உண்பாரை திருவள்ளுவர் எதனவே உண்பார் என்று நிகராக கூறுவார். இதுல ஈஸியான கொஸ்டின், இல்ல இது ஈஸியான கொஸ்டின். சரியா? இல்ல வந்து ப்ரீ இப்ப கேட்டது, ரீசெண்டா கேட்டது நஞ்சுண்பார்.
நஞ்சுண்பார். நஞ்சுண்பார் is the answer. ஒரு குறள் இருக்கும், அதாவது உறங்கின உ- உற அதாவது உறங்கிய நபர்கள் இருப்பாங்களே, அதாவது தூங்கிட்டு இருக்க நபர்கள், இறந்த நபர்கள், இந்த ரெண்டு பேரும் வேற வேற இல்ல. அதே மாதிரி நஞ்சுண்பாரும் கல்லுண்பாரும் வேற வேற இல்லப்பா, ரெண்டும் ஒண்ணுதாப்பாங்கிறாரு. கல்லுண்பாரை வந்து நஞ்சுண்பான்னு சொல்றதும் கரெக்ட் தான் அப்படிங்கிறாங்க. பால் உண்பாரா? அது என்ன கல்லுனா பாலா? அது பால் மாதிரி குடிச்சிட்டு இருக்கணுமா? தேன் உண்பாரா? அது என்ன தே- தேனா? அப்ப கல்லுக்கடை மறியல் பண்ண பெரியாரோட மனைவி தங்கை என்ன, அவங்க என்ன இதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ணிருப்பாங்களா கல்லுக்கடை மறியல்? ஏன்னா டாடி ஷாப்பை வந்து பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அமு அமுதுண்பர், ம் நஞ்சுண்பர் is the answer. ஒரு இது இப்ப இதே கேள்வி வராது, வேற கேள்வி தான் வரும். நீங்க கேட்பீங்க என்ன சார் ஈஸியா இருக்கணும், எப்படி ஈஸியா இருந்தாலும் மீடியம் கேட்டாலும் வள்ளுவரா மாறிடணும், வள்ளுவர் மாதிரி இருக்கணும். வள்ளுவர் மாதிரி இப்படி துணியெல்லாம் போட்டு சரியா அப்படி அப்படி வள்ளுவர் மாதிரி யோசிக்கணும். ஓம் அப்படி வள்ளுவர் என்ன யோசிப்பாரோ அப்படி யோசிச்சு தத்துவ ஞானியா மாறணும். சரியா, தத்துவ ஞானியா மாறணும். What does Valluvar compare the process of awakening after good sleep? உறங்கி விழிப்பதை வள்ளுவர் எதனோடு ஒப்பிடுகிறார்? இறப்பு, வாழ்வு, பிறப்பு, வளர்ச்சி. உறங்கிட்டு இருப்பானா டக்குன்னு விழிச்சிட்டானா. இப்ப நீ இந்த சுச்சுவேஷன் யோசிங்களே, அப்படியே அப்படியே தூங்கிட்டே இருப்பேன் அப்படின்னு கோட்டை விட்டு தூங்கிட்டு இருப்பேன், டக்குன்னு விழிச்சிட்டேன். சரியா, அப்ப டக்குன்னு விழிச்சிட்டேன் அப்படின்னா டெத்து வராது. ஏன்னா அங்க வந்து ஒரு புத்துணர்ச்சி ஆயிட்டேன், ஃப்ரெஷ் ஆயிட்டேன்னு வருது. சரியா, process of awakening after good sleep. நல்லா தூங்கிட்டு இருக்கேன், நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் விழிச்சு விழிக்கிறேன், விழிச்சு உலகத்தை பாக்குறேன், உலகத்தை பார்த்து புக்ஸ் இருக்கு, நான் தமிழ் புக்ஸ் எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன். சரியா, ஆஹ் வாழ்வு, பிறப்பு, வளர்ச்சி, இது மூணுல தான் ஏதோ ஒரு ஆன்சர். இப்ப வாழ்வுனா அது ஒரு ப்ராசஸா இருக்கு, அது ஒண்ணு டக்குன்னு விழிக்கல, ஒரு புத்துணர்ச்சி புதுசா ந- ஒரு உருவால மலர் மாதிரி மலர்ல, அது process. Life is a process. So இது ஆன்சரா இருக்காது. வளர்ச்சிங்கிறது ஒரு ப்ராசஸ். ப்ராசஸ்னா என்ன? அடுத்த நாள் அடுத்த நாள் வளர்ந்துட்டு போறது. ஸோ பார்த்தோன்னா அது அடுத்த நாள் தான் தெரியும். ஸோ அதுவும் ஆன்சரா இருக்காது. ஆனா பிறப்பு அப்படிங்கிறது டக்குன்னு தோன்றது. Birth, the birth of renaissance. Renaissance புத்துணர்ச்சி ஆயிடுச்சுப்பா, புதுசா தோன்றிச்சுப்பாங்கிறாங்க. அப்ப பிறப்பு is the answer. சரியா, உலகத்தோடு ஒட்டி ஒழுக ஒழுகாதவர் பல நூல்களை கற்றறிந்தும் எதனை போல் கருதப்படுவர் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். உலகத்தோடு வெற்ற கல்லாதவர், அன்எஜுகேட்டட். இது மேலேயே ஒரு மாதிரி மறைமுகமா பார்த்தோம். சரியா, uneducated. What according to Valluvar is the way that will not destroy one's own wealth? ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வள்ளுவர் கூறும் வழி யாது? ஆ, நாலு இது பெருசு. பீயிங் ஃப்ரீ ஃப்ரம் கன்வெர்டனஸ், அதான் ஆன்சர். பிறர் பொருள் விரும்பாமை. ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க வள்ளுவர் கூறும் வழி பிறர் பொருள் விரும்பாமைன்னு சொல்றாரு பாருங்க. சரியா, களவு செய்யாமை, ஆ, பொய் சொல்லாமை, நட்பு பாராட்டாமை. இங்க பாருங்களேன், ஒருவருடைய செல்வம் குறையாமல் இருக்க, ஒருவருடன் செய்ய செல்வம் வந்து குறையாமல் இருக்கணும்னா அப்ப இங்க செல்வம் குறையாமல் இருக்கணும்னா அந்த செல்வத்தோடே ஒப்பிடுற மாதிரி இன்னொன்னு இருந்தாதான் கரெக்டா இருக்கும். சரியா, அப்படிதான் குரல குரல எழுதியிருப்பான்னு வச்சுக்கங்களேன். அப்ப களவு செய்யாமை அது சம்மந்தம் இல்லாத வருது. பொய் சொல்லாமை, பொய் சொல்லாம இருந்தா என்ன இது இதா? நட்பு பாராட்டாமை, என்ன நட்போட இருந்தா மட்டும்தான் இது இதாகுமா? அப்ப பிறர் பொருள் விரும்பாமை அப்படின்னாலே உன்னோட செல்வம் வந்து அதிகமா அதிகரிக்கும்னு சொல்லி சொல்றாங்க. பிறர் பொருளை விரும்பாத, நீ உழைச்சிடு, நீ உழைச்சு சம்பாதி, நீ ந- சொந்த கால நில்லு, சொந்த கால நில்லு, நீ டிஎன்பிஎஸ்சி போஸ்டிங் வாங்கணும், அறுபது வயசுக்கு லைஃப் செட்டில் ஆகணும், செட்டில் ஆவோம், ஆடி ஆகியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, எதை எதோட சார் ஒப்பிடுறீங்கன்னு கேக்குறீங்களா? என்ன பண்றது குமார்? பொருள் இல்லாரே எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். இறங்குவர், அருளவர், பழிப்பர், எள்ளுவர். இது கொஞ்சம் ஃபேமஸான ஃபேமஸான குறள் இது, சரியா? இது ஃபேமஸான குறள். அதாவது பொருள் இல்லாதரை எல்லாரும் எவ்வாறு கருதுவர் என வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். சரியா? அதாவது சொல்றாரு பாருங்களேன், வள்ளுவர் சொல்றாரு, புகழோடு, அதாவது அதாவது புகழோடு வாழாதார் தன்னோவாருங்கிறாரு. புகழோடு வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரை நோவது எவ எவன் அப்படிங்கிறாரு. அதாவது இகழ்வாரையும் எதுக்கு நோவு நோ நோவு அடிக்க செய்யற? புகழோடு வாழல நீ, புகழோடு வாழாதா தன்னோவா தம்மை இகழ்வாரை நோவது எவன் அப்படிங்கிறாரு. நீ புகழோடு வாழல அப்படின்னா நீ ஏன் நொந்து போய்க்கோ? ஏன் எய்தாப்ல இருக்கவங்கள வந்து நீ வந்து கெடுக்கிற? எய்தாப்ல ஏன் வந்து வஞ்சத்தை கொட்டுற? எய்தாப்ல இருக்கவங்க வந்து ஏன் வந்து நீ வந்து என்ன சொல்றது, ஹேட், ஹேட்டுங்குவாங்க. ஹேட், ஹேட் ஏன் பண்ற? ஹேட்னா டிஸ்பைஸ்னு அர்த்தம் ஆங்கிலத்துல, சரியா? டிஸ்பைஸ்டு ஏன் வந்து வெறுக்கிற அப்படின்னு அர்த்தம். அப்ப ஒன்னு நீ புகழோடு வாழணும், வாழ முடியல. புகழோடு வாழ்றத ஒரு அடிப்படை அடிப்படை தன்மை தன்மையான ஒரு விஷயம். வாழல. அப்ப நீ ஒன்ன ஒன்ன விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ ஒன்னையே வெறுத்து அதுல எப்படி மாற்றம் கொண்டு வரலாம், நம்ம எப்படி புகழோடு வாழ்வது, எப்படி நம்ம உயர்த்துவதுன்னு சொல்லிட்டு யோசிக்காம யாரெல்லாம் உன்னை இகழ்றானோ அவனெல்லாம் ஏன் வெறுக்கிற அப்படிங்கிறாரு. அப்பனா என்ன, யார் என்ன சொன்னாலும் கேட்காத, நீ புகழ நீ வந்து ரைஸ் ஆயிட்டே போகுது, உள்ள அர்த்தம் நிறைய இருக்கு, யோசிச்சா கிடைக்கும். சரியா? உங்களெல்லாம் சொல்லுவாங்க, ஊர் உலகமே சொல்லும், என்னப்பா படிக்கிற என்னப்பா இதுன்ட்டு. என்ன எதுலையுமே கேட்காதீங்க, சரியா? உங்க நீங்க புகழோட வாழணும், நீங்க போஸ்டிங் வாங்கணும். அது வாங்காது வாங்காது அதை வாங்காம இருக்கிறதுக்கு என்ன, அதாவது அதை வாங்கி ஆகணும், சரியா? வாங்காம இருந்துச்சு அப்படின்னா அது உங்களோட பிரச்சனை, அதை நீங்க தான் முன்னேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இது அர்த்தம், மறைமுக அர்த்தம், சரியா? What according to Valluvar is called the gains of life's breath? உயிருக்கு ஊதியமாக வள்ளுவர் எவற்றை குறிப்பிடுகிறார்? உயிருக்கு ஊதியமாக ம் உண்ணல், உண்ணுவித்தல், அறிதல். இங்கிலீஷ்ல பெருசாகிறது இதுதான். Fame that comes through acts of charity. C the answer. இதால ஈஸி. ஈதல், இசைப்பட வாழ்தல், இது ஈஸி தான். Which is the book that stands before Thirukkural with the title the most translated book? நல்லா கவனிங்களே, the most translated புக்குங்கிறாங்க, சரியா? திருக்குறள் வந்து எந்த இது வந்து the most translated book அப்படிங்கிறாங்க. பிஃபோர் திருக்குறள், திருக்குறளுக்கு முன்னாடி அதிகமா, திருக்குறளுக்கு மாதிரி அதிகமா வந்து மொழிபெயர்த்த புத்தகம் எதுன்னு கேட்காங்க. நீங்க இதனாலையும் நல்லா கவனிச்சு பாருங்களேன், கொஞ்சம் ஈஸி தான் இது. கொஞ்சம் உலகளாவிய சிந்தனை இருந்துச்சுன்னா ஈஸி. எந்த மதம் உலகத்திலே அதிகமா இருக்கு? கிறிஸ்துவ மதம், சரியா? உயிரினங்கள்ல எந்த உயிரின உயிரினம் அதிக மதத்தை வந்து பின்பற்றுகிறது? கிறிஸ்துவ மதம். அதுக்கப்புறம் தான் இஸ்லாமிய மதம், இந்து மதம் வருது, சரியா? அப்ப கண்டிப்பா பைபிள்ல தான் ஆன்சர் இருக்கும். ஸோ நீங்க எதையாவது ஒன்று யோசிக்கணுங்க. உலகம், இந்தியா, வாழ்வாதாரம், இந்த சைடு என்னது பொருளாதாரம், இந்த சைடு என்ன தத்துவம், சயின்ஸ், எதையாவது ஒன்று யோசிச்சு ஆன்சர் அடிக்கணும், சரியா? What suffering will not come near people who abstain themselves from lust, anger and confusion according to Valluvar? காமம், வெகுளி, மயக்கம் இந்த மூன்று குற்றங்களும் இல்லாதவருக்கு எத்துன்பம் வராது என வள்ளுவர் கூறுகின்றார். இப்ப மேலதான் பார்த்தோம், இதுக்கான ஆன்சர் மேலதானே பார்த்தோம். பிறவி துன்பம், பிறவி துன்பம், சரியா?
பிறவி துன்பம்னா என்ன? கான்ஜினென்ஷியல் மேன் மேல் பி தானே? ஓகே ஓகே, மேல்ஃபார்மேஷன் நாலில் பெருசு இதான், இதான் ஆன்சர். சரியா? நீங்க இதை தமிழ்ல விட்டுருங்க, இங்கிலீஷ்ல நாலில் இதானே பெருசு, இதான் ஆன்சரு. பெருசுன்னு சொல்றதை விட இது ஈஸி தான். பிறவி துன்பம் is the answer. சரியா? ஓகே, இது ஈஸி தான். துணை துணைவியா துன்பம் அதெல்லாமே ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும், இது வந்து காமனாக இருக்கும். ரைட்டா? தத்துவ தத்துவ ரீதியில் இருக்கும். In which literature does the word குடும்பம் appears for the first time in Tamil? Thirukkural is the answer. Thirukkural தான் குடும்பம் என்ன சொல் முதல் முதல் இடம்பெற்ற நூல். What is given the most emphasis on Thirukkural by Thiruvalluvar? Thiruvalluvar திருக்குறளில் அதிகமாக வலியுறுத்துவது எதனை? நட்பு. நட்பு தான் அதிகமாக வலியுறுத்துவார். சரியா? நட்பு தான் அதிகமாக வலியுறுத்துவார். ஸோ ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதோட ஒரு இருபது கொஸ்டின் பார்த்துருப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏன்னா நாளை கழிச்சு உங்களுக்கு எக்ஸாமு, அதனால வந்து சும்மா ஒரு சாம்பிளுக்கு ஒரு இருபது கொஸ்டின், ஒரு last video the GOAT revision சொல்லிட்டு சாம்பிளுக்கு ஒரு இருபது இருபது கொஸ்டின் காட்டினேன். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நல்லா பண்ணுவீங்க. நம்ம மோட்டிவேஷனுங்கிறது லாஸ்ட் டைம், லாஸ்ட் இறுதிக்கட்ட மோட்டிவேஷன். நாளைக்கு வீடியோ உண்டு, நீங்க எதிர்பார்க்குற வீடியோ உண்டு. சரியா? ப்ளஸ் இன்னைக்கு, அதாவது ஒன்பது எட்டு ஏழு, இன்னைக்கு ஏழாம் தேதி, இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு நம்ம வந்து லைவ் வரோம். சரியா? அதை வந்து சில எக்ஸாம் டிப்ஸ் நான் சொல்றேன். சரியா? நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லைவ் வாங்க சார்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு ஏழாம் தேதி, இன்னைக்கு ஈவினிங் ஆறு மணிக்கு லைவ் வரேன். சில எக்ஸாம் டிப்ஸ் ப்ளஸ் சில கேள்விகள் கேட்குறேன், அதெல்லாம் ஒரு பூஸ்ட் மாதிரி வச்சுக்குவோம். சரியா? ஸோ ஆறு மணிக்கு சந்திப்போம். Thank you students, thank you.